Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. இந்த வாரம் வந்து நம்ம சண்டே வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் MODEL TEST நம்ம வந்து சொல்லியிருந்தோம். பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, மோதிப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெஸ்ட் வந்து சொல்லியிருந்தோம். அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான போர்ஷன் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய ஸ்டடி பிளானில் ஸ்கெடியூல் 1 to 3 வரை இருக்கக்கூடிய லெசன்ஸ் தான் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ ஆல்ரெடி நம்ம அந்த வீடியோ பதிவு பார்க்காதவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேணால் அந்த வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஓகே, இந்த டெஸ்ட்டோடைய டீட்டெயில் சம்மந்தப்பட்ட வீடியோ பதிவு ஆல்ரெடி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ திடீர்னு வந்து பார்க்குறவங்க இல்லை இப்போ தான் நான் வந்து அந்த டெஸ்ட்டு பற்றி எனக்கு தெரியுங்கிறவங்க அந்த வீடியோ பதிவு பாருங்கள். பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய போர்ஷன் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுன்னா வரக்கூடிய தேர்வு வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த டெஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், வரக்கூடிய சண்டே நடக்கும். ஸோ நான் சாட்டர்டே மார்னிங் நான் கிளியராக இந்த டெஸ்ட் சம்மந்தப்பட்ட ஃபுல் டீட்டெயில் நான் கொடுக்குறேன். சண்டே தானே டெஸ்ட் நடக்கும், உங்களுக்கு சாட்டர்டே மார்னிங் வந்து கிளியராக ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருவேன். அதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா சாட்டர்டேவே நம்ம அப்லோட் பண்ணிவிடுவோம். மேக்ஸிமம் 90% அப்லோட் பண்ணிவிடுவோம். ஒரு 10% முன்ன பின்ன ஆச்சு அப்படின்னா நம்ம அடுத்த நாள் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் 90% ஏன்னா கொஸ்டின்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சாச்சு, கிட்டத்தட்ட ஒரு 70% முடிஞ்சிச்சு. பட் இந்த வீக்குக்கு உண்டான போர்ஷன் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஒர்க் இருக்குல்ல, ஸோ அது பார்த்துட்டு தான் நம்ம அதையும் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம சாட்டர்டேவே நம்ம வந்து கொடுத்துட்றோம். ஓகேங்களா? நீங்கள் வந்து பிரிண்ட் போட்டு வச்சுட்டு சண்டே வந்து எல்லாருமே அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் வந்து படிக்காதவங்க அந்த டெஸ்ட் போர்ஷனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ரீகால் பண்ணிக்கங்க. இப்போ நம்மளுடைய KRISHOBA ACADEMYயில் நம்ம ஸ்கெடியூல் 4 வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஆனால் ஸ்கெடியூல் 3 வரைக்கும் தான் நமக்கு அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான போர்ஷன். அப்போ ஸ்கெடியூல் 4 படிக்கிறவங்க அந்த 3க்கு உண்டானது ஸ்கெடியூல் 1 and 2 3 இது மூணுக்கும் உண்டான ஒரு ரிவிஷன் வந்து ஓரலாக நீங்கள் பண்ணிங்க. அந்த ரிவிஷன் பண்ணுறதுக்கு நம்ம ராக்கெட் ரிவிஷன் அப்படிங்கிற ஒரு மெத்தட் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் நீங்கள் ஓனாக வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ரிவிஷன் வந்து பண்ணிங்க. அந்த டெஸ்ட்டு எல்லாருமே உங்களோட பெஸ்ட்டு நீங்கள் கொடுங்க. அந்த டெஸ்ட் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், ஸோ என்ன தப்பு நடக்குது, நம்ம ஒவ்வொரு ஸ்கெடியூல் படிக்கும்போது ஓரளவு நீங்கள் ஈஸியாக படிச்சிடுறீங்க. அதை சேர்த்து கம்பைன் பண்ணி படிக்கும்போது எந்த மாதிரியான தவறுகள் நம்ம பண்ணுறோம், எது மறக்குது, ஸோ மறக்கக்கூடிய போர்ஷன் என்னங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்து ஃபர்தராக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் இந்த டெஸ்ட் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இது எவரி மந்த் வந்து நம்ம ஒரு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வாரம் வந்து பார்த்தோன்னா ஸ்கெடியூல் 4 வந்து பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாகிரஃபி தான் இருக்கும். 10th geography. So ரொம்ப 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 முக்கியமான பாடங்கள் இருக்கக்கூடிய யூனிட். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு வந்து 10th ஜாகிரஃபியில் வந்து மொத்தம் வந்து 7 பாடங்கள் இருக்கும். இந்தியன் ஜாகிரஃபி 5 பாடமும், தமிழ்நாடு ஜாகிரஃபி வந்து 2 பாடமும், மொத்தம் 7 பாடங்கள் இருக்கும். இந்த 7 பாடங்கள் நீங்கள் நல்லா தரவாக படித்தாலே ஜாகிரஃபியில் மேக்ஸிமம் கொஸ்டின் நீங்கள் அடிச்சிடலாம். இப்போ ஒரு 6 கேள்வி 7 கேள்வி நம்ம ஜாகிரஃபிலேருந்து கேட்குறாங்க அப்படின்னா அதில் மினிமம் நீங்கள் 6 கேள்வி, ஒரு 7 கேள்வி கேட்குறாங்கன்னா ஒரு 6 கேள்வி நீங்கள் வந்து பார்த்தோன்னா 10thலேருந்து தான் வரும். லாஸ்ட் குரூப் 4 கொஸ்டின்ஸ் எடுத்து பார்த்தாலும் சரி, இப்போ ரீசெண்டாக நடக்கக்கூடிய கொஸ்டின்லாம் எடுத்து பார்த்தா மேக்ஸிமம் அந்த 10th ஜாகிரஃபியில் இருக்கிறது நீங்கள் படித்தாலே போதுமானது.
லோ ஸ்டாண்டர்டில் இருக்கிறது குட்டி குட்டியாக இருக்கிறது வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நீங்கள் ரீகால் பண்ணிக்கிட்டால் போதுமானது. ஸோ 10th geography ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ ஓகே, இந்த வாரம் 10th geography எல்லாமே நம்ம லெசன்ஸ் வந்து பார்த்தோன்னா பார்த்து பார்த்து நம்ம டீச் பண்ணி தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் லெசன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேப் வச்சே நம்ம வந்து கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துட்டு படிச்சீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாமே பிளேலிஸ்ட்டில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? 10th ஜாகிரஃபின்னு பிளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த பாடங்கள் இல்லைன்னா அந்த பாடத்தோட ஹெட்டிங் நீங்கள் கொடுத்து கிறிஷோபா அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணீங்க அப்படின்னா எந்த பாடம் கொடுத்தாலும் சரி, இப்போ 10th geography அந்த பாடத்தோட தலைப்பு கொடுத்துட்டு நீங்கள் தங்கிலீஷ்லேயே கொடுக்கலாம். கொடுத்துட்டு கிறிஷோபான்னு நீங்கள் சர்ச் பண்ணினாலே நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே வரும். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த வாரத்தில் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பார்த்தோன்னா இந்த மேப்பு வச்சு எப்படி நீங்கள் ஈஸியாக ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன க்ளூ மாதிரி அப்பப்போ வந்து நான் ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஸோ பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து இந்தியாவுடைய மேப்பு தான், அப்டேட்டட் மேப்பு தான். ஸோ இதை வச்சு உங்களுக்கு நான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஈஸியாக நான் வந்து ஷார்ட்ஸாக சொல்கிறேன். நான் ஆல்ரெடி நம்ம வந்து பாடத்தை நடத்தும் போது நான் கிளியராகவே வந்து எல்லாத்தையும் நான் மேப் வச்சு தான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இந்திய மேப்பு, உலக மேப்பு, தமிழ்நாடு மேப் வச்சு ஃபுல்லாகவே கிளியராக தான் சொல்லியிருப்பேன். ஸோ இருந்தாலும் சின்ன சின்ன ஷார்ட்ஸாக சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் உங்கள் மைண்டில் பதியறதுக்கான சான்சஸ் அதிகம். அது நான் இந்த வாரத்தில் வந்து பார்த்தோன்னா குட்டி குட்டியாக நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க. ஸோ வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அடுத்து வந்து நம்ம மேத்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோ பதிவு அடுத்து நம்ம அப்லோட் ஆகும். அப்பப்போ வரக்கூடிய லைவ் டெஸ்ட் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடுங்க. பின்னாடி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறவங்க அந்தந்த போர்ஷன் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு உண்டான லைவ் டெஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை அது சம்மந்தப்பட்ட வீடியோ ஷார்ட்கட்டாக இருக்கட்டும், அது எல்லாமே நம்ம வந்து பிளேலிஸ்ட்லையும் டெலகிராம்லையும் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எந்த இடத்துலையுமே வந்து ஸ்டாப் ஆகிடாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். ஏன்னா இந்த வாரத்தில் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். அல்லது இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்தில் மேக்ஸிமம் வந்துடும். எப்படி தான் ஜனவரி மந்த்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணலினாலுமே எக்ஸாம் ஜூன் மாதங்கிறது கன்ஃபார்ம், அதில் மாற்றமே கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் தள்ளி போச்சுன்னா எக்ஸாம் டேட் தள்ளி போகும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஏன்னா நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, எக்ஸாம்லேருந்து ஒரு 90 நாள், ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடுறோம், ஆனால் எக்ஸாம் வந்து ஜூனில் தான் வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பிப்ரவரியில் நோட்டிஃபிகேஷன் விட்டாலும் சரி, இல்லை மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன் விட்டாலும் சரி, எப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாலும் நமக்கு எக்ஸாம் ஜூனில் வச்சிருவாங்க. நமக்கு எக்ஸாம் டேட்டு தான் ரொம்ப முக்கியம், நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுற டேட்டு நமக்கு முக்கியம் கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் ஜனவரியில் வரல பிப்ரவரியில் போடுறாங்க அப்படின்னால எக்ஸாம் வந்து ஜூன்லேருந்து ஜூலை மாற்றிடுவாங்களான்னு கேட்டால் அது கிடையாது. கண்டிப்பாக ஜூன் மாதம் எக்ஸாம் வந்து நமக்கு போட்டுருவாங்க. அதனால் நோட்டிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபோக்கஸ் எக்ஸாமுக்கு ஜூன் மாதம் தான் டைம், இன்னொரு 4 மாதம் டைம் இருக்குது. ஸோ இதை எப்படி ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாங்கிறது மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ஸோ நாட்கள் வேஸ்ட் பண்ண பண்ண நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் ஆகும், வரக்கூடிய தேர்வு விட்டால் நமக்கான வாய்ப்பு திரும்ப எந்த இயர் நம்ம வந்து போஸ்டிங் போவோம் அப்படிங்கிறது நான் கிளியராகவே ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். 2024 ஸ்டடி பிளான் அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு நான் கொடுத்துருந்தேன். நீங்கள் பார்த்தீங்களா என்னங்கிறது தெரியல. ஸோ அதை பார்த்துருந்தீங்கன்னா அந்த ரியாலிட்டி என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிக்க ஆரம்பிங்க. வரக்கூடிய இந்த 4 மாதம் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு ஃபுல் ஃபோக்கஸ்டாக உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க. உங்களுடைய பெஸ்ட்டு ரிசல்ட் உங்களை தேடி வரும். ஒரு மாற்றம் வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. இதுக்கு முன்னாடி பண்ண தவறுகள் பண்ணாமல் புதுசாக அந்த தவறுகள் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச எஃபர்ட் நான் போடுறேன், என்னோட பெஸ்ட்டை நான் கொடுத்துட்டு வரேங்கிறத மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். ஓகேங்களா? ஸோ இந்த வரக்கூடிய தேர்வு வந்து பார்த்தோன்னா ஜனவரி 28ஆம் தேதி. அந்த தேர்வும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம என்னென்ன கற்றுக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம அடுத்த ப்ரிப்ரேஷன் நீங்கள் பண்ணக்கூடிய வாரங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோ பதிவு வரும், ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.